அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசித்து மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள் கவனிய. நம்முடைய இறைசித்து மையம் என்பது ஞானிகள் வம்ச வழியில் வருகிறது. சித்தருக்கு மேலே ஞானிகள். கவனிய. நம்முடைய குருவோட குரு 3000 வருட ஒளி இருக்கிறார், ஆதி பிரணவ யோக ஞான சித்தர். அவர் என் குரு மகா ஞான குருவுக்கு கலையை கற்றுக் கொடுத்து அவரிடம் கற்று அன்பால் உங்களுக்கு இந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். கவனிய. எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டா எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை உயிருடன் உள்ள நல்ல கவனிய, சிலையை வச்சு குரு நினைக்கிறதல்ல, சும்மா அதெல்லாம் வந்து உங்களை ஏமாற்று வேலை. சரிங்களா? சிவவாக்கிய குருநாதர், போகர குருநாதர், நான் அவரை கற்றுக்கிட்டேன்னு சொல்லி அவரை குருவாக நினச்சிக்கிட்டு தனக்கு தோணியதை சொல்வதால் அது குரு அல்ல, குருட்டு குரு. இப்போ டீ போடுறது எப்படி நீங்கள் எல்லாத்தையும் ஒரு டீ கடையில் டீ மாஸ்டர் டீ நீங்கள் போட முடியுமா? அது குருட்டு கற்றுக்கணும். குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை. குரு கூட வந்து சொல்லிக்கணும், அதுங்களா? அதெல்லாம் குருட்டு குரு. இப்போ நான் சொல்கிறது கவனிங்க. திருமூலர் எழுதிய 604வது பாட்டோட விளக்கத்தை உங்களுக்கு உண்மை விளக்கத்தை கூறி அதை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரணவ வாசிவத்தில் மட்டும்தான் கற்றுத்தர, உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஒரு மணி நேரத்தை நீ கற்றுக்கொள்ளலாம். அப்போ என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா கவனிங்க. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திரில் வாட்டம் இல்லை, மனைக்கு அழிவில்லை, ஓட்டமில்லை, உணர்வில்லை, தான் இல்லை, தேட்டமில்லை, சிவனமானவாமே, சிவனுமா வா மனுவாமே அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. சரி, இந்த பாட்டோட விளக்கத்தை என்ன அப்படின்னா பல பேர் பல ஆங்கிள் சொல்கிறாங்க. அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்சு கொள்ளணும். பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். ஆண்டவன் சாட்சியாக நான் கூறும் வாக்கு அனைத்தும் உண்மை, உண்மை, உண்மை. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் அப்படிங்கிறார். நாட்டம் புலன்கள் வழியாக என்ன வெளியே போகுது? மூச்சு வெளியே போகுது. மூச்சு மூக்கு வழியாக போகுது. ஐம்புலன் வழியாக எண்ணமானது மூச்சு வழியாக போகுது. அந்த மூக்கு வழியாக போகக்கூடிய, மூக்கு வழியாக வரக்கூடிய சுவாசத்தை நாட்டம், அந்த புலன்களை ஐம்புலன் மூச்சு வழியாக போகுது. ஐம்புலன் வழியாக தான் எண்ணம் வெளியே போகுது, ஆச்சுங்களா? நடுமூக்கில் வைத்திடில், மூக்குன்னா இதுதான், அதென்ன நடுமூக்கு? அந்த நடுமூக்கு யாருக்குமே தெரியாது. அதை குறிப்பிட்டவர் வள்ளலார். என் குருநாத் தவிர யாருக்கும் தெரியாது அந்த ரகசியம். நடுமூக்கு என்பது உடம்பில் கூட ஆவியை குறிக்கிறது. உங்களோட ஐம்புலன் அடங்க செய்து உங்களுடைய எண்ணத்தை அந்த நடுமூக்கில் வைத்திரில். நீங்கள் வச்சிங்கன்னா, உங்கள் சுவாசம் வச்சிங்கன்னா வாட்டம் இல்லை. வாட்டம்னா என்ன? உங்களுக்கு கவலையே இல்லைங்க. மனைக்கு அழிவில்லை, தேகம் குன்றாது. நீங்கள் சமாதியாகிற வரலும் உடம்புல குன்றாது, உடம்பு குன்றாது, உடம்பு இழைச்சி போகாது. ஓட்டம் இல்லை, மூக்குல சுவாசம் வெளியே வராது. உணர்வில்லை, வெளியே ஒரு பஸ்ஸு சவுண்டு, டிவி சவுண்டு எதுவும் கேட்காது. தான் இல்லை, போய் உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க, எவ்வளோ இருந்தீங்க என்ற எண்ணம் உங்களுக்கு தெரியாது. தேட்டம் இல்லை, உங்களுக்கு மறுபிறப்பு இல்லை. சரிங்களா? சிவ நு ம வனுமாவே அப்படின்னு சொல்கிறாரு. நமது ஆத்மா பரமாத்மாவோடு இணைந்து விடும், கலந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டோட விளக்கத்தை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரணவாசி கடத்தப்படுகிறது. அதாவது அந்த உங்களுடைய எண்ணத்தை ஆதியில் வைத்தால் ஒன்று என்ன, கவலை இல்லை, மூக்கில் சுவாசம் வராது, தேகம் அழியாது, அடுத்தது புறசத்தம் கேட்காது. ஒரு தேட்டரில் சினிமா பார்க்கும் பொழுது நீங்கள் தியானம் செய்யலாம், வீட்டில் உட்காந்து தியானம் செய்யலாம், பஸ்ஸில் போகும்போது தியானம் செய்யலாம். எந்த டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு வெளி டிஸ்டர்ப் உள்ளே உங்களை டிஸ்டர்ப் பண்ண விடாது. அதுக்கு அடுத்தது தேகம் அழுகாது. அதுக்கு அடுத்தது நாம் இறைவனோடு நாம் எங்கே இருக்கிறோம், ஒரு சதாசிவ உட்காந்துருக்கீங்க, எவ்வளோ நேரம் உட்காந்தோம், எங்கே உட்காந்தங்கிறது உங்களுக்கே தெரியாது. ஆச்சுங்களா? நீங்கள் பரமாத்மா ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைந்து விடும். இதுதான் உண்மையான விளக்குங்க. இந்த விளக்கத்தை கூறி இந்த அத்தனையும் 24 மூக்கில் சுவாசம் வெளியே வராத, ஓட்டம் ஓடாத நிலையை Guru Sakthi maiyatthil, இறைசக்தி மையத்தில் மட்டுமே இந்த உலகத்தில் கற்றுத்தரப்படுகிறது. ஒரு மணி நேரத்தை கற்றுக்கொள்ளலாம். இந்த வித்தை உலகத்தில் எந்த இயக்கத்திலும் இல்லை என்பதை உறுதியாக கூற முடியும். நேரடி ஆன்லைன் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.